இல்லை இல்லை ஒரே ஒரே நிமிஷம் அவர்கிட்ட கேட்டால் கூட இடையில அப்புறம் அவர் சொல்லட்டும் இது யார் திமுக போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்களா சீமான் போட்டிருக்காங்க நான் வந்து நீங்கள் கேட்குறதுனால தான் அதுக்கு பதிலே சொல்கிறேன் ஏன்னா பத்திரிக்கையாளர்கள் வந்து நம்ம எப்பொழுதும் நம்ம வந்து நமக்குள்ள உறவு என்ன காரணம்னா நீங்கள் தான் வந்து இந்த விஷயங்களை வெளியே கொண்டு போறவங்க இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன் திமுகவினுடைய கொள்கை இருமொழி கொள்கை ஒன்று ஆங்கிலம் இன்னொன்று தமிழ் தமிழும் ஆங்கிலமும் தான் திமுகவுடைய கொள்கை எந்த இடத்திலும் திமுக எந்த காலகட்டத்திலும் இந்தியை எதிர்க்கவில்லை இந்தி திணிப்பை மட்டுமே எதிர்க்கிறோம் முதல்ல அதில் தெளிவாக இருக்கிறோம் நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் இப்போ ஈரோட்டில் நிறைய ஜவுளி சார்ந்த தொழில் இருக்குது அவங்க வியாபாரத்துக்கு வட இந்தியா போகிறாங்க நிறைய பேர் இந்தி பேசுவாங்க ஆனால் தமிழ் உணர்வோடு தமிழன் அந்த பெருமையோடு இருக்கிறாங்க ஆனால் அங்கே போய் பேசுகின்ற பொழுது தொழில் ரீதியாக ஹிந்தி பேசுகிறாங்க அதுக்காக வந்து அவங்க அது வந்து ஒரு ஒரு விஷயம் இந்த நோட்டீஸை பற்றி சொல்லணும்னு சொன்னீங்கன்னா இந்தி திணிப்பை என்றைக்கும் திமுக எதிர்க்கும் இன்று மட்டுமல்ல அன்றும் இன்றும் என்றும் எதிர்க்கும் அதில் தெளிவாக இருக்குது திமுக அடுத்து இந்த நோட்டீஸை பற்றி சொல்லிடுறேன் லக்கி கோத்தாரி என்பவர் ஒரு வட இந்தியாவை வட இந்திய சமுதாயத்தை சேர்ந்தவர் அவருடைய பாட்டார் காலத்தில் முப்பாட்டன் காலத்திலேயே ஈரோடுக்கு வந்து அவங்க வந்து ஜவுளி சார்ந்து தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க கோத்தாரி குடும்பம் என்று சொன்னால் ஈரோட்டில் தெரியாதவங்களே இருக்காது ஜவுளி சார்ந்து தொழில் செய்கிறவங்களும் கோத்தாரி குடும்பம்னு தெரியாது இருக்காது அந்த லக்கி அந்த அந்த கோத்தாரி குடும்பத்திலேருந்து லக்கி கோத்தாரிங்க ஒரு முப்பது வயது முப்பத்தைந்து வயது இளைஞர் திராவிட முன்னேற்றக் கழகத்திலே தொடர்ந்து நான் இந்த இயக்கத்துக்கு வந்து ஒரு பத்தாண்டுகளாக இந்த பத்தாண்டு காலமாக அவர் தொடர்ந்து எனக்கு தெரிந்த பத்து வருஷமாக எங்கள் கூட பயணிச்சுட்டு இருக்கார் திமுகவிட இளைஞர் இருந்து கொண்டிருக்கிறார் கட்சியினுடைய உறுப்பினர் அவர் எங்களை அழைத்து சென்று வட இந்தியாவை சார்ந்த அந்த வியாபாரிகள் இடத்திலே என்னை அழைத்து சென்று வாக்குகள் சேகரிப்பதற்காக அழைத்து சென்று என்னிடத்தில் எல்லாம் பேசிட்டு வந்தோம் அதன் பிறகு அவராகவே நான் அந்த வாக்கு சேகரிக்கின்ற பொழுது தமிழில் நோட்டீஸ் கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தேன் அப்பொழுது அங்கே அவர் அவருடைய சமுதாயம் சார்ந்தவர்கள் அவரிடத்துல நீ அதாவது லக்கி கோத்தாரி பொறுத்த வரைக்கும் இங்கே பிறந்தவர் இங்கே வளர்ந்தவர் இங்கே இருக்கின்ற பள்ளியிலே படித்து தமிழ் ஆங்கிலம் அவருக்கு இந்தி அவருடைய சொந்த மொழியான மொழியும் அவர்களுக்கு மிகவும் அத்துப்படி அவரிடத்துல சொல்கிறார்கள் அவர் சமுதாயம் சார்ந்தவர் சொல்கிறார்கள் நீ தமிழிலே நோட்டீஸை போட்டு கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்குற எங்களுக்கு எது எதுவுமே படிக்க தெரியாது நீ நம்ம மொழியில் போக நீ கொடுத்தீன்னா நான் படிப்பண்ணேன்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க அதற்காக அவர் எங்களிடத்திலே கூட சொல்லவில்லை நான் எந்த நோட்டீஸை த தமிழிலே கொண்டு போய் அவரிடத்திலே கொடுத்து வாக்கு கேட்டனும் அதே நோட்டீஸை அச்சடித்து வட இந்தியா மக்களிடத்திலே அவர் தனிப்பட்ட முறையில் கொடுத்திருக்கிறார் இதுதான் விஷயமே ஒழிய இது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமே கிடையாது இன்னொன்றையும் இங்கே பதிவிடுகிறேன் திமுக மட்டுமல்ல அதிமுக மட்டுமல்ல அனைத்து கட்சிகளும் தேர்தல் நேரத்திலே போனால் கவுன்சில் கூட தேர்தல் நேரத்தில் பரப்புரை செய்யும் பொழுது அங்கே இருக்கின்ற இந்திரா நகர் வட இந்திய மக்கள் இருக்கக்கூடிய அந்த இந்திரா நகர் பகுதியிலே பேரும் இந்தியிலே நோட்டீஸ் அச்சு எடுத்து அவர்கிட்ட கொடுத்து வாக்கு கேட்பது வாடிக்கையுங்க ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த ஏதோ ஒரு அந்த அவங்க அவங்க வந்து பேசுறாங்க அல்லது அவர்கள் வந்து பைத்தியத்தை போல கத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கெல்லாம் நம்ம விடை சொல்ல முடியாது திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும் இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர் அதற்கு அடுத்து சாரி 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 தவறாக சொல்லிவிட்டு இந்தியும் தமிழும் ஆங்கிலமும் தான் எங்களுடைய உயிர் இந்தியிலே அவர் அவர் நோட்டீஸ் அச்சு அச்சடித்து கொடுத்தது லக்கி கோத்தாருடைய தனிப்பட்ட விருப்பம் அவர் செய்திருக்கிறார் இந்த செய்தி வந்ததற்கு பிறகு அவர் அப்படி ஒரு நோட்டீஸ் அச்சடித்து கொடுத்தாரா என்பது தெரியும் ஆனால் இதில் என்னை பொறுத்த வரையிலும் தனிப்பட்ட முறையிலே அவர் எனக்காக பிரச்சாரம் செய்திருக்கிறார் அதில் தவறாக தவறில்லை என்று நான் கருதுகிறேன் இந்த பொங்கலுக்கு ಪೂರ್ವிகால Vivo மொபைல் வாங்கி அப்டு 7000 ரூபாய் கேஷ் பேக் பெறுங்க. மூச்சுwidetildeல் மூச்சு இயல்பு குரட்டையால் அவதியா நுரையீரல் ஆரோக்கியமானதாக்கிgetElementById சுவாசித்திடுங்கள். தங்கம் 24 in 7 ஆஸ்துமா சிகிச்சை. நாமக்கர் மற்றும் கான்பூர்